அந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் மூன்று பிரதான தூண்களின் கீழ் இந்த செயற்திட்டங்கள் இடம்பெறுகின்றது. சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை சார்ந்த மூன்று தூண்களில் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த சுற்றுலா சார்ந்ததும் ஏனைய துறைகள் சார்ந்ததுமாகிய சுற்றுச்சூழலை பேணுகின்ற திட்டத்தின் கீழ் இந்த கடற்கரைகளை சுத்தமாக பேணி இலங்கை தீவை ஒரு அழகான நாடாக மாற்றுகின்ற இந்த திட்டம் கடந்த ஒன்பதாம் தேதி தென்பகுதியிலே எங்களுடைய நாட்டினுடைய பிரதமர் கௌரவ ஹருணி அம்மையார் அவர்களுடைய தலைமையிலே ஆரம்பமாகியது. அதே போல் கடந்த பதினாறாம் தேதி கிழக்கு பிராந்தியத்திலே நடந்தது. அதே போல் இன்றைய தினம் இந்த வட பிராந்தியத்திலும் புத்தளம் மாவட்டத்திலும் இன்றைய தினம் இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்படுகிறது. இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் பல செயற்திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான ஒரு திட்டம் எங்களுடைய சுற்றுப்புற சூழல்களை தூய்மையாக பேணுவது. இந்த சுற்றுப்புற சூழலை தூய்மையாக பேணுகின்ற பல செயற்திட்டங்கள் கடந்த காலங்களிலும் இடம்பெற்றாலும் அதில் உள்ள ஒரு குறைபாடு அதை தொடர்ச்சியாக பராமரிக்கின்ற செயற்திட்டங்கள் எங்களிடம் இல்லை. அந்த வகையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் ஒரு அங்கமாக இருக்கின்ற இந்த சுற்றுப்புற சூழலை பேணுகின்ற திட்டத்தின் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த கடற்கரைகளை தூய்மையாக பேணுகின்ற இந்த திட்டம் இன்று ஆரம்பித்தாலும் இது தொடர்ச்சியாக இந்த கடற்கரைகளை சுத்தமாக பேணுகின்ற ஒரு விடயமாக இது அமைய இருக்கின்றது. இந்த எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டம் மிகவும் அழகிய ஒரு மாவட்டம், இயற்கை வளங்களால் சூழ்ந்த ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்திலே இந்த கடற்கரையையும் இந்த சுற்றுப்புற சூழலை எங்களுடைய நகரங்கள் உட்பட சுற்றுப்புற சூழலையும் துப்புரவாகவும் பசுமையாகவும் பேண வேண்டிய பொறுப்பு எங்களிடம் இருக்கின்றது. அந்த திட்டத்தில் ஒரு அங்கமாக ஆரம்பிக்கின்ற இந்த திட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ திலகநாதன் அவர்களுக்கும், அதே போல் இங்கே வருகை தந்திருக்கின்ற அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஓராவது படை தளபதி, அதே போல் அஞ்சூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது படைத்தளபதி உட்பட உயர் படை அதிகாரிகள், அரச திணைக்களங்களின் அதிகாரிகள், தனியார் நிறுவனங்கள், அதே போல் ஏனைய அரசு சார்பற்ற நிறுவனங்கள், மாணவர்கள், ஏனைய சமூக செயற்பாட்டாளர் உட்பட அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு முதலிலே நான் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த செயற்திட்டம் என்று ஆரம்பித்தாலும் இதை தொடர்ச்சியாக இதுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க மூன்று வழங்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த செயற்திட்டம் பதினோரு மணி வரைக்கும் நாங்கள் இதை செயற்படுத்துவதற்கு இருக்கின்றோம். இது இதிலே உங்களுக்கு கையுறைகள் மற்றும் இந்த கழிவுகளை பெறுவதற்குரிய பைகள் வழங்கப்படும். நான்கு வகையாக இந்த பைகளை பிரித்திருக்கின்றோம். ஒன்று பிளாஸ்டிக் போத்தல்கள், ஏனைய பொலித்தீன் போன்ற ஏனைய பிளாஸ்டிக்கோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே போல் கண்ணாடி மற்றும் முக்கக்கூடிய ஏனைய பேப்பர் போன்ற ஏனைய விடயங்கள். அந்த வகையில் இந்த நான்கு வகையாக இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும். கடற்கரையில வீடியோ.
வாரம் வாரம் வீடியோ.
ஆ ரைட், அப்போ சரி சரி. ஆ இல்லை தேவையில்லை, நீங்கள்.